நம்ம தமிழ் சினிமாவுக்கு என்னதான் ஆச்சு? திறமைக்கு இந்த உலகத்துல மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த காலகட்டத்தில் உண்மையாக தான் இருக்குது.
ஆலகண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க.
தமிழில் பார்த்து எல்லாருமே எவ்வளோ வந்திருப்பீங்க. நம்ம தமிழ் சினிமா துறை யாரை ஆதரிக்குது, யாரை நிராகரிக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஒருத்தன் உண்மையாக ஆத்மார்த்தமாக சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோட அவன்கிட்ட இருக்க நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தன் நம்ம சோசியல் மீடியாவில் நல்லதோ கெட்டதோ, திட்டுகளோ பாராட்டுகளோ ஏதோ ஒரு விஷயத்தில் ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீடியோ போடுறான். இன்னொரு விஷயம், இவனுக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அதுக்கான உழைப்பையுமே அவன் போட்டிருக்க மாட்டான். ட்ரெண்ட் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும், நிறைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், நிறைய சம்பாதிக்கணும், இதுதான் அவனோட நோக்கமா இருக்கும். இந்த ரெண்டு பேர்ல இந்த கோமாளித்தனம் பண்றவங்களுக்கு மட்டும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதும் கிடைச்சிருக்கு, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத சினிமா வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு இது வரைக்கும்.
<laughs> என்னடா ஏ?
ஆனா அதற்காகவே அதை நோக்கியே உழைச்சிட்டு இருக்க ஒருத்தவனுக்கு உண்மையான திறமை இருந்தும் வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்ல. சொல்லப்போனா இங்க திறமைக்கு கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் பல இடங்கள்ல அதுக்கு